வண்ணம் கலையாத மழலையே உன் முகம் வாடித்தான் போனதுவே, அள்ளி அணைத்திட அன்னையவள் இல்லை என்று. வண்ணம் கலையாத மழலையே உன் முகம் வாடித்தான் போனதுவே, அள்ளி அணைத்திட அன்னையவள் இல்லை என்று. வெஞ்சினம் கொண்ட மனிதனுக்கு உன் பிஞ்சு உள்ளத்தின் அழுகுரல் கேட்காது. வெஞ்சினம் கொண்ட மனிதனுக்கு உன் பிஞ்சு உள்ளத்தின் அழுகுரல் கேட்காது. மழலையினை தாங்கும் தாயின் மடிதான் மரணித்ததுவே, என் நெஞ்சும் கனக்கிறது உந்தன் முகம் வாட்டங்காண. மழலையினை தாங்கும் தாயின் மடிதான் மரணித்ததுவே, என் நெஞ்சும் கனக்கிறது உந்தன் முகம் வாட்டம் காண. கற்பத்தின் இருட்டில் சில கதைகள் சொல்லியிருப்பாள், பிரசவிக்கும் தருவாயில் பல இடர்கள் கடந்திருப்பாள். கற்பத்தின் இருட்டில் சில கதைகள் சொல்லியிருப்பாள், பிரசவிக்கும் தருவாயில் பல இடர்கள் கடந்திருப்பாள். பூமியில் பூ பூத்ததுவென பூரித்திருப்பாள், அள்ளி அணைத்து முத்தமழை பொழிந்திருப்பாள். பூமியில் பூ பூத்ததுவென பூரித்திருப்பாள், அள்ளி அணைத்து முத்தமழை பொழிந்திருப்பாள். உதிரத்தின் போக்கினால் உயிர் போகுமென அவள் அறிய மாட்டாள். உதிரத்தின் போக்கினால் உயிர் போகுமென அவள் அறிய மாட்டாள். உடலினை உதிரம் நனைத்த போதும் வலியுடன் தாய்ப்பாலினை உதிரமாக ஊட்டி உன்பசி போக்கியவள் உன்னன்னை. உடலினை உதிரம் நனைத்த போதும் வலியுடன் தாய்ப்பாலினை உதிரமாக ஊட்டி உன்பசி போக்கியவள் உன் அன்னை. அலுப்பும் சலிப்பும் கலந்த வைத்தியத்தில் மரணித்ததுதான் போனதுவே உன் அன்னையவள். அலுப்பும் சலிப்பும் கலந்த வைத்தியத்தில் மரணித்துத்தான் போனதுவே உன் அன்னையவள். தாயின் மார்பின் சூடும் மழலைக்கு மருந்தென வைத்திய மாபியாக்கள் மறந்து போயின. தாயின் மார்பின் சூடும் மழலைக்கு மருந்தென வைத்திய மாபியாக்கள் மறந்து போயின. மண்ணில் நல்ல வண்ணம் நீ வாழ வேண்டுமென சொல்வதைத் தவிர வேறென்ன நான் சொல்ல. மண்ணில் நல்ல வண்ணம் நீ வாழ வேண்டுமென சொல்வதைத் தவிர வேறென்ன நான் சொல்ல. என்றுதான் தீருமோ எம் அவலத்தின் நிலை, தாயகத்தின் உயிர்களில் மாற்றந்தான் மாறுமோ. என்றுதான் தீருமோ எம் அவலத்தின் நிலை, தாயகத்தின் உயிர்களில் மாற்றந்தான் மாறுமோ. இவ் கவிவரிகள் மன்னாரில் வைத்தியத்துறையின் தவறு காரணமாக உயிரை விட்ட சிந்தியாவின் பிள்ளைக்காக tharmiga varkeesan என்பவரினால் அவரது முகநூலில் வெளியிடப்பட்டுள்ளது.